ராஜமௌலி இன்றைக்கி வேணால் ராஜமௌலி அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க தெரிஞ்ச ஒரு பிரம்மாண்டமான இயக்குனர்னு பேர் வாங்கியிருக்கலாம். ஆனால் ராஜமௌலிக்கே குரு அப்படின்னா அது நம்ம பிரம்மாண்ட இயக்குனர் shankar தான். இப்போ நமக்கே தெரியும் shankar அவர்களோட எவ்வளோ பெரிய விஸ்வரூபம் எடுத்திருக்காரு. இந்த 30 வருஷத்தில் நம்பர் 1 இயக்குனராக இருந்தவர் தான். ஆனால் இப்போது சமீபத்தில் I 2.0 Indian 2ன்னு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சறுக்களை சந்திச்சிருக்காரு. ஆனாலும் கூட அவருடைய game changer படத்தோட ட்ரெய்லர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுக்குது. இந்த படம் பொங்கலுக்கு ரிலீஸு ஜனவரி 10ஆம் தேதி. இப்போ இந்த படத்தோட ப்ரொமோஷனுக்காக ஆந்திரா முழுக்க shankar அவர்கள் இருக்கார். அந்த ஈவெண்ட்டில் சீஃப் கெஸ்ட்டாக நம்ம ராஜமௌலி அவர்கள் கலந்துக்கிட்டார். அப்போது ராஜமௌலி என்ன சொன்னார் அப்படின்னா, அதாவது இப்போ இருக்க 2K கிட்ஸுக்கெல்லாம் என்ன என்னமோ பெரிய பிரம்மாண்டமான டைரக்டர்லாம் எல்லாம் புகழ்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு என்றைக்குமே பிரம்மாண்ட டைரக்டர் அப்படின்னா அது எங்கள் shankar சார் மட்டும்தான். அவர் கொடுத்த பிரம்மாண்டம், அவர் கொடுத்த அவ்வளோ பெரிய வெற்றி தான் நாங்கள் இன்றைக்கெல்லாம் டைரக்டர் ஆகியிருக்கோம். ஏன்னா அவர் வந்து ஒரு பெரிய கேன்வாஸில் படம் எடுத்து அந்த பட்ஜெட்டை கவர் பண்ணி அந்த பட்ஜெட்டை தாண்டிய பல கோடி வசூலை வந்து லாபமாக கொடுத்தங்காட்டி தான் நான்லாம் இன்றைக்கி பிரம்மாண்டமாக படம் எடுக்கிறதுக்கு வந்துட்டேன். ஸோ நாங்கள்லாம் வெறும் கேங்ஸ்டர் தான், ஆனால் ஒரிஜினல் கேங்ஸ்டர் ஓஜி அப்படின்னா அது வந்து shankar சார் மட்டும்தான் அப்படின்னு மனுஷன் புகழ்ந்து தள்ளிட்டார். இப்போ பேச வந்த shankar அவர்கள் வந்து ராஜமௌலிக்கு வந்து மிகவும் நன்றி சொன்னார். அது மட்டும் கிடையாது, என்ன பிரம்மாண்டம்னு சொல்கிறாரு. ஆனால் இன்னைக்கு ராஜமௌலி பண்ணுற பிரம்மாண்டம்னு பார்த்தா உண்மையாலுமே வந்து நாம் ஒன்று பெருமைப்பட்டுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து ஹாலிவுட் படங்கள்லாம் இந்த பிரம்மாண்டம்லாம் சாத்தியமாச்சுன்னு இத்தனை வருடமாக அதை பார்த்து வியந்தோம், ரசித்தோம். ஆனால் ஹாலிவுட்காரங்க இந்தியாவில் இப்படியெல்லாம் ஒரு எடுக்க முடியுமா, இவ்வளோ பிரம்மாண்டமான படம் எடுக்க முடியுமான்னு அவங்களையே திகைக்க வச்சவர் தான் நம்ம ராஜமௌலி. ஸோ அவருக்கு என்னுடைய நன்றி அப்படின்னு சொல்லி திரும்ப அவரை நெகிழ வச்சிட்டாரு. ஸோ ராஜமௌலி, shankar இந்த ரெண்டு பேரில் உங்களுக்கு பிடிச்ச இயக்குனர் யார்? அவங்க ரெண்டு பேர் இயக்குனர்லேயே உங்களுக்கு பிடிச்ச படங்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.